கஞ்சா இல்லாத ஒரு ஊர் சொல்றா தமிழ்நாட்டுல, ஒரே ஒரு ஊரு. இந்த கொருக்குப்பட்டையில, இந்த தண்டையார்பட்டியில, இந்த மூலக்கொத்தளத்துல, ஆர்கே நகர்ல, ராயபுரத்துல, மயிலாப்பூர்ல, மாம்பழத்துல, எந்த ஊர்ல கஞ்சா இல்ல? தமிழ்நாடு முழுக்க கஞ்சா இருக்குடா. தமிழ்நாடு முழுக்க காவல் நிலையத்துக்கு பின்புறம் வச்சு விற்கிறான்டா கஞ்சாவை. என்னடா புடிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன புடிஞ்சிட்டு இருக்க? பள்ளிக்கூடம் போற புள்ள கஞ்சா போட்டுட்டு வாத்தியார போட்டு அடிக்கிறான்டா, வாத்தியார வெட்டுறான்டா. தமிழ்நாடு என்னடா போய்கிட்டு இருக்கு? இவ்வளவு தூரம் கஞ்சாவை தமிழ்நாடு முழுக்க விநியோகம் பண்ண விட்டது யார்? இந்த கேடுகட்ட திமுக அரசு. இதுல போதையின் பாதையில போகாத, போதையின் பாதையில போகாத. கள்ளச்சாராயம், இந்த திமுக ஆட்சி காலத்துல கள்ளச்சாராயத்துல 100 பேர் செத்து போயிட்டான். இந்த சாவுக்கு யார் பொறுப்பேற்கணும்? இந்த கேடுகட்ட ஸ்டாலின், கேடுகட்ட ஸ்டாலின். 2023ல மரக்காண செங்கல்பட்டு அங்க கள்ளச்சாராயம் குடிச்சு 20க்கும் மேற்பட்டவன் செத்து போறான். ஒன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, நாங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், நாங்க யாரையும் சும்மா விட மாட்டோம், வழக்க கொலை வழக்கா பதிவு பண்றோம், சிபிசிஐடிக்கு வழக்க மாத்திரம், இறந்து போனவனுக்கு 10 லட்சம் நிவாரணம். இது எப்ப? 2023ல. 2026ஆம் ஆண்டு மறுபடியும் கள்ளச்சாராய சாவு. இந்த முறை கள்ளக்குறிச்சியில 69 பேர் செத்து போனான். 69 பேர். கண்ணு குட்டின்னு ஒரு பரதேசி மகன் கள்ளச்சாராயத்தை வித்து 69 பேர் செத்து போனான். அந்த 69 பேர் சாவுக்கு காரணம் யார்? இந்த கேடுகட்ட திமுக. அந்த கண்ணு குட்டிங்கிற சாராயத்தை வித்தான், கள்ளச்சாரத்தை வித்தான்னா எப்படி வித்தான்? திடீர்னு வீட்டுல படுத்திருக்கிறப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சலாம்னு ஒரு ஞாபகம் வந்து ராத்திரி போய் கடைத்தெருவுக்கு போய் பொருளை வாங்கியாந்து விடிய காலம் கள்ளச்சாரத்தை காய்ச்சி காலையில விற்பனை பண்ணி மாலையில நான் குடிச்சிட்டு போனானா, அவன் மாச கணக்குல ஆண்டு கணக்குல உட்கார்ந்து கள்ளச்சாரம் வித்திருக்கான். அவன் எந்த இடத்துல கள்ளச்சாரம் வித்தானோ அதுல இருந்து 100 மீட்டர்ல நீதிமன்ற வளாகம், இந்த பக்கம் 100 மீட்டர்ல காவல் நிலையம். இந்த உளவுத்துறை காவல்துறை என்ன புடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? அப்ப என்ன பண்ணிட்டு இருந்த? திமுக விமர்சிச்சு பேசாத, திமுக விமர்சிச்சு பேசினா நீ போலீஸ் ரேடார்ல வந்துருவே, உன்னை கண்காணிப்போம், உன்னை கண்காணிப்போம், உன் செயல்பாட்டை கண்காணிப்போம், உன் அலைபேசியை ஒட்டு கேட்போம், உன்னோட தனிப்பட்ட விவரங்கள் எல்லாத்தையும் நாங்க பதிவு பண்ணிடுவோம். அதையெல்லாம் ஒட்டு கேட்கிற, உளவு பார்க்கிற, வேவு பார்க்கிற காவல்துறையும் உளவுத்துறையும் காவல் நிலையத்திலிருந்து 100 மீட்டருக்கு பக்கத்துல கள்ளச்சாராயத்தை கண்ணு குட்டிங்கிற ஒரு பரதேசி மகன் வித்தப்ப என்ன பண்ணி இருந்துச்சு? என்ன பண்ணி இருந்துச்சு? முதல்ல ஒருத்தன் செத்து போறாங்க கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு. முதல்ல ஒருத்தன் அவன் செத்து போறான். அந்த செத்து போன சாவுக்கு எல்லாரும் போறாங்க.
அந்த செத்து போற சாவுக்கு போறாங்கல்ல, அந்த சாவு ஊர்வலத்துல இறுதி சடங்கின் போது மறுபடியும் கள்ளச்சாரத்தை விற்பனை பண்ணிருக்கான். இறுதி ஊர்வலத்துல கள்ளச்சாரத்தை குடிச்சிட்டு அதுக்கு பிறகுதான் பல பேர் செத்து போறான். சரி, முதல்ல ஒருத்தன் சாக விட்ட, அதுக்கு பிறகாவது காவல்துறையும் உளவுத்துறையும் விழிப்புற்று நீ மக்களை எச்சரித்தா செத்துருக்க மாட்டாங்கடா. மக்கள் செத்து போனா 10 லட்சம், 5 லட்சம், 3 லட்சம் முடிச்சு விட்டுறது. அப்ப உயிர்னா ஏழைகள் உயிர், எளிய மக்கள் உயிர்னா அரசுக்கு மயாடா. என்ன ஆட்சி நடத்துறீங்க? மக்களுக்கான ஆட்சி நடத்துறோம். திராவிட மாடல் அரசுங்கிற என்ன திராவிட மாடல் அரசு? என்ன முற்போக்கா பண்ணி கிழிச்சிட்ட? என்ன பண்ணி கிழிச்சிட்ட? திருப்போரூர்ல வந்து முருகன் கோயில் இருக்கு. அந்த முருகன் கோயிலுக்கு வழிபாடு செய்ய ஒருத்தன் போறேன். வழிபாடு செய்ய போறப்ப உண்டியல்ல காசு போடுறேன். காசு போடுறப்ப பையில இருந்த அந்த ஆப்பிள் போனு, அந்த போன் தவறி உண்டியல்ல விழுந்துருது. விழுந்தா என்ன பண்ணிருக்கணும்? விழுந்த உடனே திறந்து சாவி எடுத்து திறந்து கொடுத்து போங்கன்னு கொடுத்துருக்கணும். ஆனா திமுக அரசு என்ன பண்ணுது? உண்டியல்ல விழுந்தது அம்பாளுக்கு தான் சொந்தம். அந்த மாதிரி உண்டியல்ல விழுந்தது முருகனுக்கு தான் சொந்தம். நாங்க முருகனை கேட்காம எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அது உட்கார்ந்து பேசுறாங்க. உண்டியல்ல விழுந்த காசு வந்து சாமிக்கு சொந்தம்ங்கிறாங்க. பாளையத்தம்மன் ஒரு அடுத்த பழைய படத்துல நகைச்சுவை வச்சு அந்த படத்துல கேலி பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு விவேக் கேலி பண்ணிட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் உண்டியல்ல விழுந்த பணம் வந்து முருகனுக்கு சொந்தம்ங்கிறாங்க. கேட்டா நாங்க முற்போக்கு ஆட்சி நடத்துறோம். என்ன முற்போக்கு ஆட்சி பண்ணி கிழிக்கிற? என்ன இருக்கு இந்த ஆட்சியில? அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் என்ன மாறுபாடு? அதிமுக ஆட்சி காலத்துல தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. அன்னைக்கு ஐயா ஸ்டாலின் பேசுறாங்க, அதிமுக ஆட்சி துப்புக்கட்ட ஆட்சி, அதுக்கு தூத்துக்குடியே சாட்சின்னாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல வந்து 15 பேரை கொன்றது எடப்பாடி பழனிசாமி அரசு, அதிமுக அரசு. அன்றைக்கு கொன்ற போது இதே திமுக கண்டித்தது. நாங்க யாரையும் சும்மா விட மாட்டோம், ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்க நடவடிக்கை எடுப்போம் சொன்னது திமுக. 2018 தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, 2019 பாராளுமன்ற தேர்தல், தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தல்ல தொகுதியில அம்மையார் கனிமொழிக்கு வாக்கு கேட்கிற போது இந்த துப்பாக்கி சூட்டுக்கு நீதி வேணும்னா திமுக ஓட்டு போடுங்க கேட்டது திமுக. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளை கடந்துட்டோம். 4 ஆண்டுகளை தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்பாக அருணா ஜெகதீசன் ஆணையம் மக்கள் திட்டமிட்டு கொன்றளிக்கப்பட்டிருக்கிறார்கள், மக்கள் மீது எந்த பிழையும் இல்லை, தப்பி ஓட பார்த்த மக்கள் மீது காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தி கொன்றளிச்சிருக்காங்கன்னு சொல்லுது அருணா ஜெகதீசன் ஆணையம். இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது, இந்த அதிகாரிகள் மீதெல்லாம் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படணும், வழக்கு போட்டு கைது பண்ணி சிறைப்படுத்தணுங்கிறது.
தூத்துக்குடியில மக்களை எவன் கொன்றளித்தானோ அவனை கொலை வழக்கின் கீழே கைது பண்ணணும்னு அருணா ஜெகதீச ஆணையம் சொல்லுது. ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளை கடந்தாகிவிட்டது. இதுவரை தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு தொடர்புடைய யாரையும் திமுக அரசு ஏன் கைது பண்ணல? ஏன் கைது பண்ணல? எவன் கொலை செய்ய சொல்லி உத்தரவு போட்டானோ அதில் தொடர்புடைய அதிகாரி சைலேஷ்குமார் யாதவ்ங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி. அந்த காவல்துறை அதிகாரிக்கு பதவி உயர்வு வழங்கியிருக்கிறது இந்த கேடுகட்ட திமுக அரசு. இதான் மக்களை பத்தி அக்கறையா? அதிமுக ஆட்சி காலத்தில் 8 வழிச்சாலை திட்டத்தை ஏற்க மாட்டோம், மத்திய அரசின் திட்டம் என்று சொல்லி மாநில அரசு அனுமதிக்க கூடாது, விவசாயிகளை வஞ்சிக்க கூடாது பேசியது ஸ்டாலின். ஆனா திமுக ஆட்சி காலத்திலே அதே 8 வழிச்சாலை திட்டம் அனுமதிக்கப்படுகிறது. பரந்தூர்ல போராடுறான் ஓராண்டுக்கு மேலாக விவசாயிகள். எங்கள் பாட்டன் பூட்டன் காலம் தொட்டு நாங்கள் வாழக்கூடிய நிலம் இந்த நிலம், எங்கள் விவசாய நிலத்தை நாங்கள் பறிகொடுக்க மாட்டோம், எங்களை வாழ விடுங்கள், எங்கள் பூர்வீக நிலத்தை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறேன். ஆனால் மக்கள் உணர்வை மதிக்காது, மக்கள் போராட்டத்தை மதிக்காது. பரந்தூர்ல நாங்க விமான நிலையம் அமைச்சே தீர்வோம் சொல்றது இதே திமுக அரசு. இதே எண்ணூர்ல இந்த அம்மோனியா வாயு வெளிப்பட்டு ஒரு நள்ளிரவுல எல்லாருக்கும் இருமல் வருது, எரிச்சல் வருது, வாந்தி வருது, மூச்சு திணறல் ஏற்படுது. போன டிசம்பர்ல நள்ளிரவுல மக்கள் வீட்டை விட்டு வெளியேறாங்க. அந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுங்கன்னு நம்ம கோரிக்கை வச்சோம். எடுத்தானா? எடுத்தானா? என் அன்பான சொந்தங்களே, நச்சு நாசார திட்டங்களை எல்லாம் கொண்டாந்து எண்ணூர்ல வச்சிருக்கேன், எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சிருக்கேன். ஒரு 40 ஆண்டுக்கு முன்னாடி 1980கள்ல மத்திய பிரதேச மாநிலம் போபால்ல இதே போல அன்றாட அலுவல்களை பணிகளை முடிச்சுட்டு மக்கள் உண்டு விட்டு உறங்க போறாங்க. ராத்திரி தூங்கிட்டு இருக்கிறாங்க. நள்ளிரவுல எல்லாருக்கும் இதே போல எரிச்சல் ஏற்படுது, வாந்தி வருது, மூச்சு திணறல் ஏற்படுது. விடிஞ்சு பார்த்தா பல்லாயிரக்கணக்கான மக்கள் செத்து போறாங்க. எங்க? மத்திய பிரதேச மாநிலம் போபால்ல. என்னன்னு யோசிச்சு பார்த்தா அங்க ஒரு தொழிற்சாலை இருக்குது. தொழிற்சாலை வந்து யூனியன் கார்பரேட் இந்தியா அப்படிங்கிற உர தொழிற்சாலை. அந்த உர தொழிற்சாலையிலிருந்து மெத்தில் ஐசோசயனைடுங்கிற ஒரு நச்சு வாயு வெளிப்பட்டு அந்த வாயு பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்றது. அமெரிக்காவில் இரட்டை கோபுர தாக்குதல்ல உயிரிழந்தவனை விட அந்த போபால்ல விஷவாயு காய்ச்சல் இறந்து போனவன் தான் அதிகம். அதுல யார் குற்றவாளினா அந்த யூனியன் கார்பரேட் இந்தியாங்கிற நிறுவனத்தின் அதிபர் வாரன் ஆண்டர்சன் அப்படிங்கிற ஒரு அமெரிக்காக்காரன்.
மக்கள் செத்து போனா பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வரைக்கும் அங்க பிறக்கக்கூடிய பிள்ளைகள் ஊனமாக பிறக்கிறது, குறைபாட்டோடு பிறக்கிறது. அந்த இறந்து போன குடும்பத்துக்கு நிவாரணம் கிடைக்கல, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரணம் கிடைக்கல. ஆனா அது தொடர்புடைய அந்த முதலாளி வாரன் ஆண்டர்சன் எந்தவித ஒரு தண்டனையும் அனுபவிக்காது, ஒரு நாள் கூட சிறைப்படுத்தப்படாது. அமெரிக்காவுக்கு தப்பி ஓடி போனான். தப்பிக்க விட்டது அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள். நம் கண்முன்னே சாட்சியாக இருக்கிறது. அப்படி இருக்கப்ப அமோனியா வாயு வெளியாகுது. அது குறித்து திமுக அரசோட நடவடிக்கை என்ன? அந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடு. எங்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகுது, எங்கள் சுற்றுச்சூழல் மண்டலம் அழிந்து போகுது, மாசுபடுது. நாங்கள் பிறந்துட்டோம், வாழ்ந்துட்டோம், எங்கள் தலைமுறை இங்கதான் வாழணும், எங்கள் பேரன் பேத்திகள் இங்கதான் வாழணும். அவன் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இந்த நிலம் இருக்கிறதா என்று கேட்கிறோம். என்ன இருக்குது? எதை பத்தி கவலை இருக்கு? எதை பத்தி அக்கறை இருக்குது? ஆனா இந்த திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், இந்த அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னா இந்த பேரவலத்தை என்ன சொல்லி தொலைப்பது? இல்ல திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், நான் வேற யாருக்காவது போட போறேன். யாருக்கு? விஜய்க்கு போட போறேன். முந்த நாள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆனந்தராஜன் தான் கூப்பிட்டாரு. ஆனந்தராஜனை கூப்பிட்டு ஆர்ப்பாட்டம் எப்படி பண்றதுன்னு தவெக பார்த்து கத்துக்குங்க. 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தி 10:30 மணிக்கே விட்டுட்டாங்க. 11 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. நீங்க காலைல 10, 10:30க்கு ஆரம்பிச்சு 3 மணி வரைக்கும் நடத்துறீங்க. ஒவ்வொருத்தனும் நீங்க வந்து அவ்வளவு நேரம் ஆத்த ஆத்த ஆத்துறீங்கன்னு. நாம் தமிழர் கட்சியில ஒரு ஆர்ப்பாட்டம்னா புதுசா வரக்கூடிய ஒரு பேச்சாளர் கூட 10 நிமிஷம் பேசுவார். 3 நிமிஷத்துல முடிச்சுங்க தம்பினாலும் 10 நிமிஷம் பேசுவார். ஏன்னா செய்தி அதிகமா இருக்கும், கருத்து அதிகமா இருக்கும், அந்த கருத்தை சொல்லுங்கிற அந்த முனைப்பு. ஆனா அந்த கட்சியில அந்த கட்சி தலைவரே அவரும் பேசி பேசி பாக்குறாரு, 3 நிமிஷத்தை தாண்ட மாட்டேங்குது. என்ன பண்ற, வச்சுக்கிட்டு அவஞ்சரம் பண்றாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் பதாகையில கையில வச்சிருக்காரு, சாரி வேண்டாம் நீதி வேணும். இது பதாகையில பேசுறப்ப நீங்க சாரி இங்க கேட்டீங்கல்ல, அதே போல 24 பேருக்கும் சாரி கேளுங்க. ஸ்கிரிப்டை மாத்திட்டாங்க, இது ஒன்று இருக்கு, அது ஒன்று இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் மக்களை சந்திக்கவே ஒரு வருஷம் இருக்குது. செய்தியாளர் சந்திங்க, செய்தியாளர் சந்திச்சு அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முகம் கொடுத்து பதில் சொல்லுங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏங்க இன்னைக்கு அதிகாரத்துல வராத போய் மக்களை சந்திக்காத ஒருத்தர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு மக்களை சந்திப்பாரு? கமலஹாசன் 2018 19 வாக்கு செலுத்துறீங்க, டிவி எல்லாம் உடைச்சாரு அவரு. எங்க போனாரு? போயிட்டாரு அவரு, தக்கலைப்புன்னு போயிட்டாரு. அந்த மாதிரி களத்துல மக்களுக்காக எவன் நிற்கிறானோ அவன் தான் உங்களுக்கு அவன்.
நாங்க நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தொடங்கப்பட்ட கட்சி இல்ல, 2010ல தொடங்கப்பட்ட கட்சி. 2010ல தொடங்கப்பட்டு 16ல போட்டி போட்டு, 19ல போட்டி போட்டு, 21ல போட்டி போட்டு, 24ல போட்டி போட்டு 4 பொது தேர்தலை கடந்து வந்திருக்கோம். 4 பொது தேர்தலில் வெற்றி பெறல, தோல்விதான். ஆனா தோல்வியுற்ற ஒரு கட்சி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்திய தேர்தல் அரசியல் வரலாற்றுல தோத்து போன ஒரு கட்சி வளர்ந்தா சரித்திரமே இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி அந்த நியதிக்கு மாறாக 8.2 விழுக்காடு வாக்களை பெற்றது. ஏன்னா நாங்க கோட்பாடை கொண்டிருக்கோம், கொள்கையை கொண்டிருக்கோம், அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம். கட்சியில தலைவர் முதல் கடைக்கோடி தொண்டை வரைக்கும் எல்லாருக்கும் தெளிவா இருந்த ஒரு புரிதல் இருக்கு. நாம் தமிழர் கட்சி கூட்டமா அங்க மது வாடை இருக்காது, கூட்டம் முடிஞ்ச பிறகு கலைவரம் இருக்காது, கூட்டம் முடிஞ்ச பிறகு நாற்காலியை அடிக்க வைப்பாங்க. நீங்க தேடி தேடி ஒரு மாநாடு நடக்கக்கூடிய கூட்டத்துல தேடி தேடி பார்த்தா கூட ஒரே ஒரு தண்ணீர் அந்த சாராய போத்தல பார்க்க முடியாது. அகவணக்கம் கூட்டம் தொடங்கும், அகவணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அறிவிப்பாங்க. லட்சம் பேர் கூடினாலும் மௌனமா இருப்போம். இதான் கட்டுக்கோப்பு, ஒழுங்கு, நேர்த்தி, ஒரு படைக்கான அழகு. அப்படிப்பட்ட ஒரு படை நாம் தமிழர் படை. எங்களை நம்பி ஆதரிச்சு அங்கீகரித்து வாக்களை கொடுங்க. எங்கள் சின்னம்ங்கிறது எங்கள் எண்ணம் தான் சின்னம். விவசாயிகளை வாழ வைக்கணும், விவசாயிகளை கொண்டாடணும், விவசாயியே சின்னமா கொண்டிருக்கோம். எந்த விவசாய சின்னத்தை பறித்தார்களோ அதே விவசாய சின்னத்தை மீள பெற்றிருக்கோம்.